அதுல என்ன ஒரு கனியாக அது சொல்லப்பட்டிருக்கும் அப்படின்னா, நல்லது கெட்டதை பகுத்தறியக்கூடிய கனி அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது நல்லது தானே? நல்லது கெட்டதை பகுத்தறியக்கூடியது நல்ல விஷயமா இல்லையா? அதை சாப்பிட்டா நீ தேவர்கள் மாதிரி புத்திசாலி ஆயிடுவ. அப்ப அது நல்லது தானே சாப்பிடுறது. அததான் சாத்தான் சொல்றான், நீ தேவர்கள் மாதிரி ஆயிடுவேன்னு தான் கடவுளுக்கு உன் மேல பொறாம, நீ சாப்பிடு அப்படின்னு சொல்லிடுவான். 2 பேர் சாப்பிட்டுருவாங்க. சோ இதே விஷயம், இந்த கனி விஷயமே இந்து மதத்துல பாத்தீங்கன்னா சிவபெருமான் அந்த ஞானப்பழத்தை வந்து யாருக்கு கொடுக்கிறது, இது வந்து விசேஷமான கனி, பாதியாலும் கொடுக்க முடியாது, இந்த போட்டியில யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க முழுசா எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு உலகத்தை யார் சுத்தி வராங்களோ அவங்களுக்கு தான் போது உடனே முருகன் கிளம்பிடுவார். பிள்ளையாரு எனக்கு உலகமே நீதான்ப்பான்ட்டு அவரு சுத்துவாரு, வந்துடும்.